எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் பாதுகாத்தீரே, உடன் இருந்தீரே. புதிய நாளை கொடுத்த உமது கிருபைக்காக ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தருளும். நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை ஆசீர்வதித்தருளும். நாங்கள் செய்யும் செயல்கள் மகத்துவமான செயலாக மாறுவதாக. ஆண்டவரே நீர் உடனிருக்கின்றீர் என்பதை எங்களுக்கு உணரச் செய்தருளும். உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மிடம் இந்த காலை பொழுதிலே அடைக்கலம் புகுந்துள்ளோம். எங்களை ஒருபோதும் வெட்கமுற விடாதையும். அன்பான ஆண்டவரே, உம் திருமுன்னால் நாங்கள் எழுப்பும் குரலுக்கு செவி கொடுப்பீராக. உமது செவிகளை எங்கள் பக்கம் திருப்பியருளும். ஆண்டவரே, எங்களுக்கு கற்பாறையாக இருந்தருளும், வலிமை மிகு கோட்டையாக இருந்தருளும். தீய கட்டுகள், அந்தகார சக்திகள், மனிதருடைய தேவையில்லாத பார்வைகள் அனைத்திலும் இருந்தும் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே, உமது திருநாமத்தை உச்சரித்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாகிய எங்களது வாழ்வை ஆசீர்வதித்தருளும். தூய தந்தையே, நீர் தூயவராக இருப்பது போல நாங்களும் தூயவராக இருக்க ஆசீர்வதித்தருளும். மன்னிக்கும் ஆண்டவரே, எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையினுடைய நிறைவை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆசீர்வதித்தருளும். அன்பான ஆண்டவரே, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் இளைப்பாறுதலை தந்தருளும். சுமைகளை நாங்கள் உம் திருமுன்னால் இறக்கி வைக்கின்றோம். ஆண்டவரே ஆசீர்வதித்தருளும். இதோ எங்களது வாழ்வை நீர் வளமையான வாழ்வாக மாற்றியருளும். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணையாக இருந்தருளும். எங்களது புலம்பலை எல்லாம் களி நடனமாக நீர் மாற்றியருளும். எங்களது துன்ப துணிகளை எல்லாம் களைந்துவிட்டு எங்களை மகிழ்ச்சியின் ஆடையால் உடுத்தியருளும். ஆண்டவரே, எங்களது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஞானத்தை கொடுத்தருளும், அறிவை கொடுத்தருளும், விவேகத்தை கொடுத்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய தொழிலை பணிகளை ஆசீர்வதித்தருளும். பொருளாதாரத்தை நிறைவாக உயர்த்தியருளும். ஓடோடி வந்த மக்கள் ஆகிய எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.